இது ராணி, ரங்க சார சா கண்ணுக்கு ஐம்பது ரூபா பாக்கி குடுக்க வேண்டியிருக்கு இருக்கு கடைக்கு வரவெல்லாம் ஓசியில குடிச்சிட்டு போயிடறான் அவளுக்கு எதுக்கு போடவே சும்மாவே இருக்கு சொல்லு ஏதோ கட்டிக்கலாம் ஆசைப்படுது அவளை கல்யாணம் கட்டிக்க சொல்லு ஆமா

அவங்களோட ஆஸ்தி அந்தஸ்து குடும்ப விவரம் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இந்த சம்பந்தம் உங்களுக்கு பிடிச்சது தானே ஓ பேஷா பிடிச்சிருக்கு வெரி குட் வெரி குட் ஆமா வாணி எங்க இதோ இங்க வாமா வா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அடே அப்படியா ஆமாமா நல்லா இருக்கியா ரொம்ப நல்லா இருக்கேன் சார் நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கம்மா சபாபதி வாணி கிட்ட ஏதோ ஒரு மாறுதல் தெரியுது உன்னையெல்லாம் இல்லாத சுறுசுறுப்பு தெளிவு தைரியம் என்ன சொல்றதுன்னே புரியல அவ்வளவு மாற்றம் நான் மட்டும் இல்ல வக்கீல் சார் இந்த வீட்டுல எல்லாருமே மாறித்தான் இருக்காங்க வண்டி ஓடத்துல ஏறும் ஒரு நாளைக்கு ஓடம் வண்டியிலயும் ஏறும் இல்லையா சித்தி ஆமா ஆமா முன்ன எல்லாம் பூமா மாதிரி இருக்கும் இப்ப நல்லா பேச கத்துக்கிட்டு ஏமா சித்தி இன்னும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க போல அப்படி இல்ல வக்கீல் சார் மிந்தி சித்தி என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க

பத்திரமா பீரா பூட்டி வைக்கலாமே பத்திரமா பூட்டி வைப்ப அப்பாட பாவு, உட்கான உன்னால சுமக்க முடியாது சமையல் ஆயிடுச்சாடும் சீக்கிரம் ஆட்டம் இருபத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல சமய கட்டில எவ்வளவு பாவம் செய்தியோ அவ்வளவு பாவக்காயை வெட்டுறேன் என்ன வெட்டணும் போல மூடுங்க எவ்வளவு நாடாகி போச்சு

வர்ற வரை யார சரியான்களே தனவான்களை நீங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும் இது தரையை விளையாடுற சாதாரண விளையாட்டு இல்லை தந்திரம் இல்லாமே அந்த கம்பி மேல ஏறி ஆடுற பெரிய விளையாட்டு ஒரு பொண்ணு கம்பி மேல ஏறி ஆடுறான்னா அது சாதாரண காரியமா கீழே விழுந்தா கை போயி கால் போயி நொண்டியா முடமா வாய்க்க பூரா கட்டையை கட்டிட்டு நடக்கணும் தூங்கையில வாங்குற மூச்சு சுழி மாதிரி போனாலும் போச்சு இது தத்துவம் அந்தரத்துல கம்பி மேல ஆடுற பொண்ணு கால் வலிக்கு விழுந்தா மண்ணு இது வித்தே இவ்வளவு எதுக்கால இந்த வயிற்று கால உழந்த இப்ப ஒரு பொண்ணு கம்பி மேல ஏறி ஆடப் போறா வருங்கோ சிறியோர்களே சார் துறை ஐயா அம்மா அப்பா நீங்க பிரியப்பட்டு போடுற பத்து காசு இருபது காசு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எவ்வளவா இருந்தாலும் சரி சிந்தாம செதராம எல்லாரும் அந்த துணியில போடுங்க இந்த ஒரு ரூபாய் அட்வான்ஸ் பே ஷபாஷ் ஐயா ஒரு கொடுத்திருக்கார் இந்த ஒரு ரூபாய் பத்து ரூபாயா பெருகட்டும் இந்த அப்படி இன்னொரு அட்வான்ஸ் இன்னைக்கு என் பொண்டாட்டியோட சண்டை போட்டு வந்திருக்கேன் நீ இப்ப காட்டுற வித்தில நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா மறந்துடும் அதே தான் மறக்கிறது உங்க பொண்டாட்டியே மறக்க முடியாது செஞ்சிடறேன் எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க ஜனங்களை உங்களுக்கு முன்னாலே இருக்கிற இந்த பொண்ணுதான் இப்ப கம்பி மேல நடக்க போறா காத்து போற பறக்க போறா அடே பையா ஐயா தவிர மேலத்தை கொட்டு ஐயா பொண்ணுக்கு ஆக்கி பண்ணுது பொண்ணுக்கு ஆக்கி பண்ணுது மகாஜனங்களே

Woi! Ho! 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 Ho!

சட்டையை கிழிச்சதுலாமே டீ பிடிக்க வச்சிருந்த துட்டையை எடுத்துட்டாங்க பாத்தி கொடுத்து எங்க இத காணா நமக்கு கோணி கோடி ஊசிதான் லயக் இங்க கொடுங்க நான் சத்து நீ சாச்சி கிடைச்ச குடுங்க